அன்பர்களே, திருப்பரங்குன்றம் மலையை ஆக்கிரமிக்கும் முயற்சிகளை தடுக்க வேண்டும் என்றும் திருப்பரங்குன்றம் மலையின் புனிதத்தை காக்க வேண்டும் என்றும் இந்து அமைப்புகள் கோரிக்கை விடுத்து வந்தார்கள். இந்த நிலையில் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பரங்குன்றத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதி மறுத்தது. இதைத் தொடர்ந்து மாநிலம் முழுவதும் இந்து அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டார்கள். பலர் வீட்டுச் சிறைகளில் அடைக்கப்பட்டார்கள். மக்கள், பக்தர்கள் ஆலயத்துக்கு வருவதை தடுக்க ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டனர். மதுரையில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இத்தனையையும் தாண்டி பல்வேறு இடங்களிலிருந்தும் பக்தர்கள், இந்து அமைப்பினர் திருப்பரங்குன்றத்தில் குவிந்தார்கள். போலீசாரின் தடைகளை தாண்டி திருப்பரங்குன்றம் ஆலயம் முன்னால் அவர்கள் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதற்கிடையே ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கோரி இந்து அமைப்பினர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையை அணுகினார்கள். உயர்நீதிமன்ற கிளை மதுரை பழங்காநத்தத்தில் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி அளித்தது. இதையடுத்து நீதிமன்றம் அனுமதி அளித்த 15-20 நிமிடங்களுக்குள் பழங்காநத்தம் பகுதியில் இந்து அமைப்பினர் திரள தொடங்கினார்கள். அரை மணி நேரத்திற்குள்ளாக மதுரையே காவிமயமாக மாறியது. எப்படி நடந்தது? 15 நிமிடம், அரை மணி நேரத்திற்குள் எப்படி இத்தனை பேர் இங்கு திரண்டார்கள் என்பது திராவிட அரசியல்வாதிகளுக்கும் ஆளும் தரப்பின் ஆதரவு பத்திரிகையாளர்களுக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வெற்றிவேல் முருகனுக்கு. இப்ப நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது நிகழ்ச்சியினுடைய துவக்க நிகழ்ச்சியாக ஐந்து கரத்தனை இருக்கும். நம்ம எல்லாம் சேர்ந்து சொல்லணும். இந்த கொஞ்சம் நம்ம இந்த பெண்களுக்கெல்லாம் இடம் கொடுத்து நில்லுங்க. கொஞ்சம் கேப் விட்டு கொஞ்சம் காத்தோட்டமா நிற்போம். எல்லாம் கொஞ்சம் கேப் விட்டு நில்லுங்க சகோதரிகளை. நம்ம கொஞ்சம் கேப் விட்டு இங்க அவங்க எல்லாம் கொஞ்சம் நிக்க முடியல சொல்றாங்க, கொஞ்சம் அதை மட்டும் கவனிப்போம். நாம எல்லாரும் சேர்ந்து ஐந்து கரத்தனை சொல்லலாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை.
தைரியம். மூணாவது விஷயம் துணிச்சல், சாகசம். உத்தியமம், சாகசம், தைரியம். நாலாவது விஷயம் புத்தி, அறிவாற்றல்.
அஞ்சாவது விஷயம் சக்தி. ஒற்றுமையில தான் சக்தி இருக்கு. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த பலம், இந்த சக்தி ஒற்றுமையினால. சக்தி அஞ்சாவது. பராக்கிரமம் ஆறாவது பண்பு. இந்த ஆறு பண்புகளும் நிறைந்தவர்களாக ஹிந்து சமுதாயம் ஆகிற சமயத்துல இறைவன் நம்ம கூட தான் இருப்பான் அப்படி நம்முடைய பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்முடைய ஹிந்து சமுதாயத்தினுடைய மனநிலை நம்ம தமிழ்நாட்டில் மாறி அமைய போகுது. யார் ஆதாரம்? நாம் எல்லாம் தான் ஆதாரம். எப்படி மாறி அமைய போகுது? ஐயா, இனிமே பணம் கொடுத்தலாம் எங்க ஓட்டை வாங்க முடியாது. எவரெல்லாம் இந்து சமுதாயத்தினுடைய நலனை பாதுகாப்பார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் வாக்கு. எவர்களெல்லாம் இந்து சமுதாயத்தை இழிவுபடுத்துறாங்களோ, அவமானப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு வாக்கே கிடையாதுங்க. யார் ஆதாரம்? இந்து சமுதாயம் ஆதாரம். இந்த அரசியல்வாதிகள், சுயநல அரசியல்வாதிகள், தேச விரோத அரசியல்வாதிகள், ஹிந்து விரோத அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் மாறி இன்னைக்கு நாம என்ன பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிறோமோ அந்த பேச்ச பேசக்கூடியவங்களா ஆக போற காட்சியை நாம பார்க்க போறோம். ரொம்ப சீக்கிரம் பார்க்க போறோம். இப்படி பேசினா மட்டும்தான் நமக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் இந்த அரசியல்வாதிகள் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்க போறது நம்முடைய இந்து சமுதாயம். மூக்கு பிடிச்சா வாய் திறக்கும். நம்ம தாய்மார்கள் எல்லாத்துக்கும் தெரியும், குழந்தைக்கு மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா குழந்தை வாயை மூடிக்கும், அம்மா வேண்டாமா அப்படி. அப்போ வாயை திறக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம் நாம? மூக்கு பிடிச்சா வாய் திறந்துரும். அந்த மாதிரி இந்த சுயநல அரசியல்வாதிகள் இவங்க கொட்டமெல்லாம் அடங்கும். எப்போ? மூக்கு பிடிக்கணும். மூக்க பிடிக்கிறது எப்படி அப்படின்னா ஓட்டுல இருக்கு. ஹிந்துக்களுடைய ஓட்டு வங்கி அது உருவாகி கொண்டிருக்கிறது. அது பலமாக ஆக வேண்டுங்கிற வேண்டுகோளோட நான் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொண்டேன். அனைவருக்கும் வணக்கம்.
மீண்டும் ஒரு தடவை இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அன்பான வேண்டுகோள். மேடை வந்து இதுக்கு முன்னாடி இல்லையா? மக்கள் கூட்டம் மேடைக்கு முன்னாடி, இதுதானே கரெக்ட்? நிறைய.